கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு பெரிய ஆறுதலான வார்த்தை 119ஆம் சங்கீதத்திலே 49, 50 ஆகிய வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் அனுபவித்த உபத்திரவங்கள், அவர் கடந்து வந்த பாதை, அவருடைய சிறுமை, அந்த கட்டத்தை எல்லாம் அவர் கடந்து வருவதற்கு அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய வசனம் தான் எனக்கு ஆறுதல். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வசனம் ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிறது, ஆறுதல் படுத்துகிறது. தற்கொலைக்கு நேராய் சென்ற பலர் இந்த வசனத்தினாலே ஆண்டவரால் தொடப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு சிவகாசிக்கு அருகில் உள்ள சாட்சியாபுரம் என்ற ஒரு சின்ன பகுதி, அந்த பகுதியிலே ஒரு அருமையான குடும்பம், ஆண்டவரை அறியாத குடும்பம், கடன், மிகுந்த கடன், இனி வாழ வழி இல்லை என்ற சூழ்நிலையிலே விஷ மருந்தை வாங்கி கொண்டு குடும்பமாக ஊருக்கு வெளியே உள்ள அந்த ஆள் இல்லாத அந்த காட்டுக்குள்ள போய் நாம் விஷம் குடித்து செத்து போவோம் என்று 4 பேர், கணவன் மனைவி 2 குட்டி பிள்ளைகள், ஒரு 7 மணி, இரவு 7 மணிக்கெல்லாம் அவர்கள் வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டார். விஷம் கையிலே வைத்திருக்கிறார். ஊருக்கு வெளியே அவர்கள் போய்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இனி வாழ வழி இல்லை, கழுத்தை முட்டும் கடன் பிரச்சனை, சாவதென்று முடிவெடுத்து விட்டார்கள். அப்படி அவர்கள் போய்கொண்டிருந்த பொழுது ஊரின் கடைசி எல்லையிலே தனியாய் ஒரு வீடு, அந்த வீட்டின் பின்பக்கமாய் இவர்கள் போக வேண்டும், போய்கொண்டிருக்கிறார். அந்த வீட்டிலே அருமையான ஒரு கணவன் மனைவி, ஒரே ஒரு குழந்தை. அவர்கள் இரவு குடும்ப ஜெபத்துக்காக முழங்கால் போட்டு ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்.
துதி பாடலை பாடிக்கொண்டிருந்த பொழுது ஃபாதர் பாடல்களை எல்லாம் பாருங்கள், எல்லாமே வசனத்தை தான் அப்படியே கோர்த்து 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 எழுதியிருப்பார். அந்த பாடலில் உள்ள வார்த்தை இந்த குடும்பத்தின் தலைவரை தொட்டது. சாவுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறார், முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த பாடல் தடுத்து நிறுத்துகிறது. இந்த பாடலில் உள்ள வசனம் அவரை நிறுத்துகிறது. யார் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை கைவிட மாட்டீர் என்ற அந்த பாடல், அதை உருக்கமாக அந்த குடும்பத்து மக்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் அதன் பிறகு அதை விட்டு நகர்ந்து போக முடியல. மெதுவாய் அந்த வீட்டுக்குள்ளே போனார்கள். தன் வீட்டுக்குள்ளே பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது புதியவர்கள் வருகிறார் என்று சொல்லி சைகை காண்பித்து அவர்களையும் ஜெபத்தில் அமரச் சொன்னார்கள். இந்த 4 பேரும் வந்து அமர்ந்தார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசவில்லை. பாடல் முடிந்தது. பைபிளிலிருந்து ஒரு பகுதியை அந்த குடும்பத்தார் வழக்கமாய் வாசிக்கிற பகுதியை வாசித்தார்கள். அதன் பிறகு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள். அவர்கள் குடும்ப ஜெபத்திற்கு ஜெபம் பண்ண வேண்டிய காரியங்களை ஜெபித்து விட்டு, ஆண்டவரே, இன்று எங்களுடைய குடும்ப ஜெபத்திற்கு புதிதாய் ஒரு குடும்பத்தை அழைத்து வந்திருக்கிறீர், அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்தியும், அவர்கள் என்ன பிரச்சனைகள் மாட்டியிருக்கிறார்களோ அவர்களை விடுதலை செய்யும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்தார்கள். அந்த 4 பேரும் கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஜெபம் முடிந்த உடனே சொன்னார்கள், இப்படி ஒரு கடவுள் இருப்பது எங்களுக்கு தெரியாது, இப்படி ஒரு இயேசு கிறிஸ்து வசனங்கள் சொல்லியிருப்பது எங்களுக்கு தெரியாது, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன அந்த வார்த்தை எங்களுக்கு தெரியாது. உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை எங்களுக்கு தெரியாது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் சாகும்படி போய் கொண்டிருந்தோம் என்று இந்த காரியத்தை சொன்னார்கள். பிரியமானவர்களே, வசனம் நம்முடைய சிறுமையில் நமக்கு ஆறுதல். ஒருவேளை பிரச்சனையிலும் போராட்டத்திலும் அதிகமாய் நெருக்கப்பட்ட நிலைமை வரும் பொழுது வசனத்தை நம்புங்கள். நீர் நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காய் நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே வசனம் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் வசனம் அவர்களை காத்துக்கொள்ளட்டும். சிறுமையில் அதுவே எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.